பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
அறந்தாங்கியில் ஜூனியர் ரெட் கிராஸ் கிளப் சார்பில் விழிப்புணர்வு பேரணி ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஜூனியர் ரெட் கிராஸ் மற்றும் மீமிசல் king rotary club, Aranthangi rotary friends club மற்றும் அறந்தை ஃபிரண்ட்ஸ் ரோட்டரி கிளப் இணைந்து நடத்திய மது ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. இந்த பேரணி அறந்தாங்கி அரசு மேல்நிலை மாணவர் பள்ளியில் ஆரம்பித்து அண்ணா சிலை, பெரிய ஆஸ்பத்திரி வழியாக சென்று வெஸ்லி மெட்ரிகுலேஷன் பள்ளியை சென்றடைந்தது. செல்லும் போதே மாணவ மாணவிகள் மதுவை ஒழிப்போம், தீமை இல்லாத பாரதத்தை நிலைநாட்டுவோம் மற்றும் இரத்த தானம் செய்வோம், உயிரை காப்போம் என்று பதாதைகளுடன் விழிப்புணர்வு நடத்தினர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.